Pro Kabaddi season 11 எப்போ தான் ஸ்டார்ட் ஆகும், ப்ரோ கபடி சீசன் 11க்கான மேட்சஸ் எல்லாமே எப்போ தான் நடக்க போகுது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கமெண்ட் இப்போ ரீசன்ட் டைமில் ரொம்பவே அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இதற்கான பதில் இப்போ கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சிருக்கு. நிறையவே சோர்சஸ் ப்ரோ கபடியோட ஸ்டார்டிங் டேட் என்ன அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் இது கன்ஃபார்மான நியூஸான்னு கேட்டிங்கன்னா ப்ரோ கபடி இன்ன வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணலை. பட் மேக்ஸிமம் இந்த டேட் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. முன்ன பின்ன ஒரு 2 நாள் 3 நாள் கூட போகலாம். பட் எப்படியா இருந்தாலும் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள்ளே எப்படியாவது ப்ரோ கபடியை நடத்துவாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. அண்ட் நம்ம ரொம்ப நாள் முன்னாடியே சொல்ல ஆரம்பிச்சாச்சு, எப்படியா இருந்தாலும் அக்டோபரில் தான் மேட்சஸ் இருக்க போகுதுன்னு. ஏன்னா அந்த 2025 ஜனவரி மாதத்தில் கபடி வேர்ல்டு கப் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி எப்படியாவது ப்ரோ கபடியை நடத்தி முடிக்கணும். ஸோ இந்த ப்ரோ கபடி நடக்கிறதுல எக்கச்சக்கமான சிக்கல் இருந்தது. நிறையவே பிரச்சனையை தாண்டி தான் இந்த ஒரு டேட்டை ஓரளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஷியன் இண்டோர் கேம்ஸ் அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட் இருக்குது. இந்த டோர்னமெண்ட்டில் நம்ம இந்தியன் கபடி டீமும் ப்ளே பண்ணுறதா தான் இருந்தது. பட் ஃபைனலி இந்த ஒரு டோர்னமெண்ட்டை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது ப்ரோ கபடிக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு செய்தி தான். பட் இந்திய டீமை பார்க்க முடியாது. இந்தியன் கபடி டீமுக்கு இன்டர்நேஷ்னல் மேட்சஸே ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி Asian Games, Asian Indoor Games, Asian Kabaddi Championship, World Cup இந்த மாதிரி ஒரு சில டோர்னமெண்ட் தான் நடக்கும். பட் அதுலேயும் ஏஷியன் இண்டோர் கேம்ஸை இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சோகமான செய்தியாக இருந்தாலுமே ப்ரோ கபடியோட டீம்ஸுக்கும் ப்ரோ கபடிக்கும் இது ஒரு அட்வான்டேஜ் தான். அண்ட் இதை வேறு பெரிய பிரச்சனையாக இருந்தது மார்ஷியல் ஸ்போர்ட்ஸ். அதாவது ப்ரோ கபடி சீசன் 1லேருந்து சீசன் 10 வரைக்கும் ப்ரோ கபடியை அவங்க தான் A to Z எல்லாத்தையும் பார்த்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அவங்களோட கான்ட்ராக்ட் முடிவுக்கு வந்திருக்கு. அடுத்ததாக ஒரு புதிய ஒரு கம்பெனி தான் ப்ரோ கபடி எடுத்து நடத்த போகிறாங்க. ஸோ அது யார் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக தெரியாமல் இருந்தது, இன்ன வரைக்குமே கிளியராக தெரியலை. ஸோ இதை செலக்ட் பண்ணுறதுக்கே ஏகேஎஃப்ஐக்கு ரொம்பவே டைம் எடுத்திருக்கும். ஸோ அதனால தான் ப்ரோ கபடி ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. அதாவது ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது நார்மல் தான் ஆப்ஷனுக்கு. பட் இருந்தாலும் இந்த டைம் இதுக்கு முன்னாடியே நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஜனவரியில் வேர்ல்டு கப் இருக்குது, அதுக்கு முன்னாடி எப்படியாவது நடத்தியாகணும். ஸோ டேட்டுமே ரொம்பவே தள்ளி போயிட்டு இருந்தது. ஃபைனலாக அவசர அவசரமாக ஆப்ஷன் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. 25 நாளுக்கு முன்னாடி தான் ஆப்ஷன் டேட்டையே சொன்னாங்க. 10 நாளுக்கு முன்னாடி தான் ரிட்டன்ஷன் லிஸ்ட்டையும் வெளிவிட்டாங்க. எப்படியோ அவசர அவசரமாக ஆப்ஷனை நடத்தி முடிச்சாச்சு. மேபி இந்த ஏஷியன் இண்டோர் கேம்ஸ் கேன்சல் ஆக போகிறது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா, அண்ட் அதே மாதிரி மார்ஷியல் ஸ்போர்ட்ஸுமே இந்த இயர் அப்படியே இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ரோ கபடி சீசன் 11 ரொம்பவே சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. செப்டம்பர் அந்த டைம்லலாம் மேட்சை ஸ்டார்ட் பண்ணி அவங்க நடத்திட்டு இருந்திருப்பாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்காமல் போயிடுச்சு. மார்ஷியல் ஸ்போர்ட்ஸுக்கு பதிலாக இப்போ வேறு ஒரு நிறுவனம் தான் உள்ளே வரப்போகிறாங்க. அண்ட் அதே மாதிரி ஏஷியன் இண்டோர் கேம்ஸ் அப்படிங்கிற டோர்னமெண்ட்டும் கேன்சல் ஆயிருக்கு. அது ஒன்றும் ஹாப்பியான நியூஸ்லாம் கிடையாது, அது ரொம்பவே சேடான ஒரு நியூஸ் தான். பட் இருந்தாலும் ப்ரோ கபடிக்கு இது ஒரு அட்வான்டேஜ் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இந்த வீடியோக்காக. ப்ரோ கபடியை தான் நம்ம எப்போதும் எல்லா வருஷமும் எத்தனையோ மேட்சஸ் பார்க்க போகிறோம். பட் ஏஷியன் இண்டோர் கேம்ஸில் நம்ம இந்தியன் டீமை பார்ப்போம். முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்பவே கம்மியான டோர்னமெண்ட்ஸில் தான் இந்தியன் கபடி டீம் போய் ப்ளே பண்ணுறாங்க. பட் அப்படிப்பட்ட மேட்சஸும் இப்போ கேன்சல் ஆயிருக்கு. பட் it's okay, அடுத்து ஜனவரிலே வேர்ல்டு கப் இருக்குது, அது இதை விட பயங்கரமாக இருக்க போகுது. ஸோ ஃபைனலி ஆகஸ்ட் 18 சாரிங்க, ஆகஸ்ட்னு வாயில் வருது அந்த ஆப்ஷனோட மந்த்துன்னொன்னே. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி ப்ரோ கபடி நடக்க போகிறதா இப்போ ஓரளவுக்கு லீக் நியூஸஸ் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. இது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்னு தெரில. அதாவது இந்த 18ஆம் தேதி தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் பிகேஎல் சீசன் 8லேருந்து சீசன் 10 வரைக்கும் எப்படி அனௌன்ஸ் பண்ண டேட் எதுவுமே கரெக்டாக இருந்தது கிடையாது. பட் இருந்தாலும் அந்த டேட்டில் அவங்க சொல்லக்கூடிய டேட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதாவது அந்த 1 வீக்குள்ளே தான் அது நடக்கும். எப்படியா இருந்தாலுமே அக்டோபர் 10லேருந்து 20க்குள்ளே நடக்க போகுது ப்ரோ கபடி. பட் இவங்க சொன்ன டேட்லேயே நடக்கலாம், மேபி அது நடக்காமலும் போகலாம் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். கரெக்டாக நடக்கணும்லாம் கிடையாது. பட் அவங்க சொல்கிற அந்த ஒரு வீக்கில் தான் ப்ரோ கபடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அண்ட் அங்கே பிளானிங் போயிட்டுருக்கும். ஸோ அதில் 18ஆம் தேதி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை தான் நிறையவே சோர்சஸ் எடுத்து லீக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டேட் லீக் ஆகிடுச்சு. இது தெரிஞ்சே அவங்க கண்டிப்பாக இதுக்கு ஒரு 2 நாள் இல்லை 2 நாள் பின்னாடியோ இல்லை 2 நாள் முன்னாடியோ அவங்க வைப்பாங்க. பட் மேக்ஸிமம் இந்த டைமிங்கில் தான் அது இருக்கும். இதை தாண்டியும் போக முடியாது. ஏன்னா ஆப்ஷன் முடிஞ்சு ஒரு 2 மந்த்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு 1.5 மாதமாக தான் அதுக்கு கேப் கொடுக்கணும் மேட்சஸ்க்கு. ஏன்னா அப்படின்னா தான் டீம் கரெக்டாக ரெடி பண்ணி அவங்களோட ஸ்ட்ராட்டஜியெல்லாம் போட்டுட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப சீக்கிரமாலாம் ஆரம்பிக்கவே முடியாது. அண்ட் அதே சமயம் ரொம்ப லேட்டாகவும் ஆரம்பிக்க முடியாது. ஏன்னா வேர்ல்டு கப் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் அக்டோபரோட மிட்டில் தான் அவங்க நடத்தி ஆகணும். ஸோ இந்த ஒரு டேட் நிறையவே சோர்சஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் அக்டோபர் 18 தான் இருக்கும் அப்படிங்கிறது பெரிய பெரிய மீடியாலாம் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன, எந்த டைமில் நடந்தால் நல்லாயிருக்கும்? ஸோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏஷியன் இண்டோர் கேம்ஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்குமா இல்லை ப்ரோ கபடியே போதுமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.